ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சமீபத்தில் மக்கள் மத்தியில் ஒரு அறிவிப்பு பரவலாக, ஒரு சில அறிவிப்புகள் பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. அதாவது என்னன்னா, ஆண்டிற்கு இரண்டு பொது தேர்வு முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியாகி மக்கள் மத்தியில் மிக பரவலாக பேசப்பட்டது. அதோடு சேர்த்து ஒன்றாம் வகுப்பில் சேருவதற்கு ஆறு வயது அப்படிங்கிற விஷயமும் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி மிக பரவலாக பேசப்பட்டது. ஸோ இந்த செய்திகளை கூட நம்முடைய நேயர்கள் கூட நம்முடைய நண்பர்கள் கூட பல பேர் நமக்கு மெயிலாக அனுப்பி, ஸோ இந்த செய்திகள் இந்த விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் அமலாகுமா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. ஸோ ஆனால் அந்த வகையில் அதை தெளிவுபடுத்தும் வகையில் நம்ம இரண்டு கல்விக் கொள்கைகளை பற்றி இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். என்ன அப்படின்னா, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தேசிய கல்விக் கொள்கை அதை வந்து அமல்படுத்தும் நோக்கில செயல்பட்டு வருகிறது. ஸோ இதை தான் இன்னைக்கு அதே போல மாநில அரசும் பிரத்யேகமாக கல்விக் கொள்கையை உருவாக்கியுள்ளது. ஸோ இரண்டு கல்விக் கொள்கைக்குள்ள வேறுபாடு என்ன, இவர்களுடைய முக்கியமான செயல் திட்டங்கள் என்ன, அதே போல மாநில அரசுக்கும் மத்திய அரசும் முக்கியமாக கல்விக் கொள்கையில் கொண்டு வந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நம்முடைய செயல் நம்முடைய இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை கொண்டு வந்துள்ளது மத்திய அரசு. இதை நாடு முழுவதும் அமல்படுத்துவதற்காக அனைத்து மாநிலங்களிலும் அதனை முதல் கட்டமாக அமல்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஆனால் மாநில கல்விக் கொள்கை, மாநில கல்வி என்பது கல்வியை மாநில பட்டியலில் இருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய மண்ணின் கலை கலை கலாச்சாரம், வரலாறு, பாரம்பரியம் இதையெல்லாம் பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்போதைய ஆளும் திராவிட அரசு கருதுகிறது. இதனால் இந்த கல்வி என்பது மாநில அரசுடைய இந்த கட்டுப்பாட்டிலே தொடர வேண்டும். அதற்காக நீதிபதி முருகேசன் தலைமையில் மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க பதினான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அவர்களுடைய அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் ஐநூறு பக்கங்கள் கொண்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அறிக்கை மாநில அரசால் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதை வெளியிட்டு மக்கள் கருத்து கேட்கப்படும். கருத்து கேட்கப்பட்ட பின்னர் அது இங்கு அமல்படுத்தப்படும். ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த அறிக்கையில் இடம்பெற்ற முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, முதன்மை அம்சம் இந்த ஒன்றாம் வகுப்பு சேர்க்கை. அதாவது மாநில மா மாநில கல்விக் கொள்கை இந்த ஒன்றாம் வகுப்பு மாணவர்களது சேர்க்கைக்கு என்ன சொல்கிறது, மத்திய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரையில் ஆறு வயது நிரம்பினால்தான் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் மாநில கல்வி வாரியம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு நிறைவடைந்தாலே, ஐந்தாம் வகுப்பு நிரம்பினாலே மாநில கல்வி முறையில் ஒன்றாம் வகுப்பு ஒன்றாம் வகுப்பு மாணவர்கள் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை தான் கடந்த பல வருடங்களாக நாங்கள் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். இந்த நடைமுறையில் அடிப்படையில் நல்ல ரிசல்ட்டு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இது போக தேசிய கல்விக் கொள்கையில் மூன்று, ஐந்து, எட்டு ஆகிய வகுப்புகளுக்கு பொது தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறது தேசிய கல்விக் கொள்கையுடைய முக்கியமான அம்சம். ஆனால் மாநில கல்விக் கொள்கை இந்த பொது தேர்வு முறை கிடையாது, இந்த வகுப்புகளுக்கு பொது தேர்வு கிடையாது அப்படிங்கிறது மாநில கல்விக் கொள்கை. இது போக பனிரெண்டு, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய வகுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், முக்கியத்துவம் கொடுத்து கல்லூரியில் சேர்க்கை நடத்தப்படும் அப்படிங்கிறது தான் மாநில கல்விக் கொள்கை. ஆனால் இப்போ தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா, பதினொன்றாம் வகுப்பு தேர்வை ப பொது தேர்வு தேவையற்றது. அதாவது இவங்க பட்டப்படிப்புன்னு வரும்போது பட்டப்படிப்பில் multiple entry and multiple exit முறை என்கிற அந்த முறையை தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ளது. ஆனால் இப்படி ஒரு அம்சம் மாநில கல்விக் கொள்கையில் கிடையாது அப்படிங்கிறது தான் மாநில கல்விக் கொள்கையுடைய முக்கியமான அம்சம். அதாவது நான்கு ஆண்டுகள் படி பட்டப்படிப்பு ஹானஸ் படிப்பாக மட்டுமே இருக்கும் என்று மாநில கல்விக் கொள்கை கூறுகிறது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையில் மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்புடன் நான்கு ஆண்டுகள் பட்டப்படிப்பு புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. ஸோ கிண்டர் கார்டன் பள்ளியில் தான் கற்றல் முதன் முதல்ல தொடங்கும் அப்படின்னு சொல்லி மாநில கல்விக் கொள்கை சொல்கிறது. ஆனால் மூன்று வயதிலேயே கற்றல் தொடங்கிவிடும் அப்படின்னு சொல்லி தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது. ஸோ இரண்டுக்கும் உள்ள வேறுபாடை நம்ம இங்கே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதே போல இருமொழி கொள்கை, அதாவது மாநில கல்விக் கொள்கை என்பது இரு மொழி கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது. தமிழ் அல்லது ஆங்கிலம், இந்திக்கு இங்கே வேலையே கிடையாது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை என்பது மூன்று மொழிகளை கல்வியாக கொண்டு கொள்கையாக கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களுக்கு மூன்று மொழி கொள்கை, மாணவர்கள் மூன்று மொழியை கட்டாயமாக படிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை செயல்படுகிறது. ஸோ நம்ம இரண்டு கல்விக் கொள்கையும் என்ன, இரண்டு கல்விக் கொள்கைக்குள்ள முக்கியமான வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக நாம் ஒரு சில தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஸோ இந்த இரண்டு கல்விக் கொள்கைகளும் எப்படிப்பட்டது, இதனுடைய பாதக சாதக அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் தெரிஞ்சால் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.